ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். Jeevaootru அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் ஒரு சந்தோஷமான செய்தியோடு உங்களிடம் வந்திருக்கின்றேன். Jeevaootru அன்பின்கரமானது அநேக வாழ்வாதார உதவிகளை செய்தாலும் இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். அதிலும் அளப்பரிய சேவையான வீட்டு திட்டங்கள் மற்றும் வாழ்வாதார உதவியாக தையல் பயிற்சி நிலையங்களை நாங்கள் அமைச்சு அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்து வருகிறோம். இந்த நேரத்திலும் அநேக மக்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறீர்கள், வீடு தேவை வீடு தேவை என்று. ஆனாலும் எங்களிடம் இருக்கின்ற ஒரு வருஷத்துக்குரிய ப்ராஜெக்ட் நாங்கள் முடித்து விட்டோம். இனிமேல் எங்களுக்கு வீடு தேவை என்று வரும் பொழுது கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அந்த உதவியை நாங்கள் செய்து தருவோம். இந்த நாளில் சாவச்சேரி பகுதியில் நாங்கள் கட்டுகிற ஒரு வீட்டை இன்று கட்டி அரைவாசி வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வீடு சம்பந்தமாகவும் மற்றும் தேவிபுரம் பகுதியிலே கட்டப்படுகிற வீடு சம்பந்தமாகவும் இரண்டு வீடுகளை நான் இதிலே கா உங்களுக்கு காட்டுகிறேன். அந்த வீடு வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து எங்களுடைய பணி தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. அதேபோல் கிழக்கு மாகாணத்தில் ஒரு வீடு செய்து கொண்டிருக்கோம். அந்த வீடு இன்றைய நாளில் முற்றுமுழுதாக முடிவடைந்து விட்டது. இன்னும் சொல்லப்போனால் எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷனுடைய எட்டு வீடு வேலை நடந்து கொண்டிருக்கு. அதில் தேத்தாத்தீவு பேரும் பாய்க்க வருதில்லை, தேத்தாத்தீவு மட்டக்களப்பு மாவட்டம் தேத்தாத்தீவில் ஒரு வீடு ஒன்று, எட்டு ஆறு வீடும், பெரிய கோரதீவு என்ற பகுதியில் ஒரு வீடும் மற்றும் மூதூரில் ஒரு வீடும் நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். அது எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷனுடைய நிதி உதவியிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து உங்களுக்கு இப்படியான கனவு இல்லங்களை நீங்கள் அமைத்து கொடுக்க வேண்டுமா இருந்தால் கண்டிப்பாக இப்படி கொட்டில் வீடுகளில் வாழுகிற எமது சொந்தங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வீடு செய்ய விரும்பினால் அல்லது வீடை இரண்டு பேராவது நீங்கள் கட்ட போகிறீங்களா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு கட்டித்தருவோம். அதை விட நீங்கள் அரைவாசி அரைவாசி காசுகளாக தருவீர்களாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக அதுக்கும் நாங்கள் செய்து கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அடுத்த மழை வாரத்துக்கு இடையில் அநேக மக்கள் கொட்டில் வீடுகளை வாழுகிறார்கள். நீங்கள் அந்த மக்களுக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டி கொடுக்கலாம். இலங்கை ரூபாயில் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தந்தால் நாங்கள் வீடு கட்டி கர எல்லாம் அவைகளுக்கு வந்து பெயிண்ட் அடித்து செய்து எல்லாம் கொடுப்போம். இதில் வந்து கரண்ட் சம்பந்தமாக நாங்கள் அட் பண்ண மாட்டோம். அது மேலதிகமான செலவு, அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் வீடு கட்டி கொடுக்க விரும்பினால் இந்த பணத்தை எங்களிடம் தந்து, தம்பி மாதம் மாதம் இவ்வளோ தாரம் நீங்கள் கட்டுங்கன்னு சொன்னாலும் ஒரு வீட்டை நாங்கள் உங்களுக்கு இலகுவாக அந்த ப காசை கொடுப்பதற்கு நாங்கள் செய்தருவோம். நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாமல் உற்சாகத்தோடு அந்த மக்களுக்கு நீங்கள் செய்து கொடுப்பீர்கள். ஆனால் அந்த மக்களுடைய எதிர்காலத்தில் அது ஒரு நீண்ட ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கிறீர்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த உங்களுடைய ஆதரவை வழங்கி எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்ய முன்வாருங்கள். கிழக்கு மாகாணம், வடக்கு எல்லா இடத்திலும் கஷ்டப்பட்ட மக்கள் வாழுகிறார்கள். நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் எம்மோடு எமது நிறுவனம் இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். நாங்கள் எல்லா அங்கீகாரத்தோடையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களோடு பயணிக்கும் பொழுது உங்களுக்குரிய எல்லா வேலைகளையும் செய்து தருவோம். வீடு வேணுமானவர்கள் ஒன்று மாத்திரம் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். உங்களுடைய வீட்டுக்கு காணி உறுதி இருக்கணும் அல்லது பொமிட் இருக்கணும். அதோடு விதானை உறுதிப்படுத்தப்பட்ட லெட்டரோடு நீங்கள் இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அந்த வீடுகளை செய்து தருவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிதானே மக்களை? நீங்கள் தொடர்ந்து அடித்து கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ந்து எங்களுக்கு உதவியை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் எங்களுடைய கட்டமைப்பினுடைய நிலைப்பாடு. தொடர்ந்து எங்களுடைய பணி வடக்கு கிழக்கு எல்லா இடத்திலையும் நாங்கள் பறந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய ஆதரவோடு தான் இதுவரையும் செய்திருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் எங்களோட பயணத்தை தொடருவோம். மீண்டும் மக்களை, நீங்கள் பார்க்குற நீங்கள் புதிதாக எமது சேனலுக்கு புதிதாக ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் எங்களோட இணைய வழி W W dot Jeevaootru dot com என்ற இணைய வழியிலும் நீங்கள் போய் எமது சேவைகளை உட்நோ உள் உள்நோக்கி பார்க்கலாம். அதோடு எங்களோட டிக்டாக் தளம் Jeevaootru Trust இருக்குது, அதிலையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். உங்கள்கிட்ட என்ன இணைய இருக்குதோ அதை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எங்களுக்கு ஆதரவையும் எங்களுக்கு புலத்தில் இருந்து ஆதரவுகளையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்ற எமது சொந்தங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய அளப்பரிய சேவை நிமித்தம்தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை செய்ய முடிகின்றது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களிடமிருந்து இன்னும் நாங்கள் எங்களோட மக்களுக்கு சேவை செய்ய ஆசைப்படுகிறோம். நீங்கள் எங்களோடு இணைந்து செய்யலாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம் மக்களே. இது நான் இந்த பதிவிறக்கம் செய்யும் பொழுது பெல்ஜியத்தில் இருந்து நான் பதிவிறக்கம் செய்கிறேன். இப்பொழுது பெல்ஜியத்தில் எட்டு மணி முப்பது நிமிடம். மீண்டும் சந்திக்கிறேன். இரவு நேரமாக இருக்கிறபடினால இந்த பதிவை நான் இருக்கிறேன் இடுகிறேன். நன்றி. இன்னும் ஒரு வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.